வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கையில் உள்ள மேடுகளும் குறிகளும் கைரேகை பற்றி என்ன சொல்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தனியாக nachathiram கையில் காண்பது அபூர்வம். இந்த பதிவில் நட்சத்திர குறியை பற்றியும் நட்சத்திர குறிகள் எங்கு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். தனியாக ஒரு நட்சத்திர குறி காண்பது ஒவ்வொருவர் கையிலும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய நட்சத்திர குறிகள் எந்த இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். 2 அல்லது 3 கிறுக்கல்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும் போது இது நட்சத்திர குறி போல் தோன்றக்கூடியதாக இருக்கும். 2 அல்லது 3 சிறு சிறு ரேகைகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும். அதை பார்ப்பதற்கு நட்சத்திர குறிகள் போன்று தோன்றக்கூடியதாக இருக்கும். இது தனியாக இருக்க வேண்டும். குரு மேட்டிலும் சூரிய மேட்டிலும் இருந்தால் இதற்கு அதிகப்படியான பலன்கள் நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மற்ற இடத்தில் எங்கு இந்த நட்சத்திர குறிகள் தோன்றினாலும் அவர்களுக்கு கெடுதல் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறுகிறார்கள். குரு மேட்டிலும் சூரிய மேட்டிலும் தவிர வேறு எங்கு நட்சத்திர குறிகள் இருந்தாலும் அது கெடுதல்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மேடுகளில் தோன்றினால் அவர்கள் பெரும்பாலும் புகழ்பெற்றவர்களாகவே இருப்பார்கள். குருமேட்டில் நட்சத்திர குறிகள் இருந்தால் அவர்கள் பேரும் புகழும் சம்பாதிக்கக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். குருமேட்டிலும் சூரிய மேட்டிலும் நட்சத்திர குறியீடுகள் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் ஞானம் பெற்றவர்களாகவும் எல்லோரிடமும் அறிவை செலுத்தக்கூடியவர்களாகவும் அறிவாற்றல் அதிகம் நிறைந்தவர்களாகவும் பேச்சுத்திறன் அதிகம் கொண்டவர்களாகவும் வசதி வாய்ப்புகள் மிகுந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். சனிமேட்டில் நட்சத்திர குறி இருந்தால் அவர்களுக்கு அதிகமான தீய எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் வெறுப்புகள் அதிகமாக தோன்றக்கூடியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை இவர்களுக்கு சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும். இதனால் இவர்களுக்கு தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன என்று தெரிவிக்கிறார்கள். சனிமேட்டில் நட்சத்திர குறிகள் இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக தற்கொலை எண்ணத்தை தூண்டக்கூடியதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். மேல் செவ்வாய் மேட்டில் நட்சத்திர குறியீடுகள் இருந்தால் அவர்களுக்கு விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் விபத்தினால் மரணம் அடைவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். சுக்கிரமேட்டில் நட்சத்திர குறிகள் இருந்தால் அவர்களுக்கு காதலில் துரோகமும் ஏமாற்றமும் இருக்கக்கூடியதாக இருக்கிறார்கள். ஏமாற்றத்தை அடையக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திர குறியீட்டினால் அவர்களுக்கு துன்பங்கள் அதிகமாக வரும் என்றும் நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள்.
மனநிலை ரேகையில் இந்த குறிகள் இருந்தால் அவர்களுக்கு சாலை விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். சுக்கிர வலயத்தில் காணப்படும் நட்சத்திர குறிகள் பல ரகசியமான வியாதிகளை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கிறது. சுக்கிர வலயத்தில் யாருக்கெல்லாம் நட்சத்திர குறிகள் இருக்கிறதோ அவர்களுக்கு பல விதமான ரகசிய நோய்கள் கண்டிப்பாக இருக்கும். சுக்கிரமேட்டில் இருந்து ஒரு ரேகை மனநிலை ரேகை வரை சென்று அதை வெட்டினால் இதனால் அவர்களுக்கு மனநிலை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். மனநிலை பாதிக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகமான மன கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சுக்கிரமேட்டிலிருந்து இரு ரேகை மனநிலை ரேகையை வரை சென்று இருந்தால், அதுவும் வெட்டுவது போல் இருந்தால் அவர்களுக்கு மனநிலை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அடுத்து கட்டை விரலில் நட்சத்திர குறி இருந்தால் காதலினால் தோல்வியும் விவாகரத்தாவதற்கான வாய்ப்புகளும் அதிகமான சிக்கல்களும் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இரண்டு குறிகள் இருந்தால் இவர்களுக்கு பிறரை எப்பொழுதும் குறை கூறக்கூடியவர்களாகவும் எப்பொழுதும் மற்றவர்களை குறை அதிகம் கூறுபவராகவும் மன நிறைவுகள் இல்லாதவர்களாகவுமே திகழ்கிறார்கள். புதன் விரலில் நட்சத்திர குறிகள் இருந்தால் அவர்களுக்கு திருட்டு, கொள்ளை இதனால் மரணமடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். கொலையில் இவர்கள் தாக்கப்பட்டு மரணமடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். சந்திரமேட்டில் நட்சத்திர குறிகள் தோன்றினால் சிகிச்சை செய்யும் பொழுது மரணமடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். உள்ளங்கையில் நட்சத்திர குறிகள் தோன்றினால் கடின உழைப்பினால் நிறைய செல்வம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது புதன் ரேகை அருகே இருந்தால் இவர்களுக்கு பார்வை போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. புதன் ரேகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். புதன் விரலில் நட்சத்திர குறியீடுகள் இருந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சந்திரமேட்டு குறியில் தோன்றினால் சிகிச்சை செய்யும் பொழுது மரணமடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். கட்டை விரலில் நட்சத்திர குறி இருந்தால் அவர்களுக்கு காதல் தோல்விகள் ஏற்படக்கூடும் என்றும் தெரிவிக்கிறார்கள். குரு விரலில் இக்குறிகள் முதல் இரண்டு பகுதிகளில் இருந்தால் புகழும் செல்வமும் கிடைக்கும். மூன்றாவது பகுதியில் இருந்தால் ஆரோக்கியம் நிறைந்தவர்களாகவே இருக்கிறார்கள். புதன் விரலில் இருக்கக்கூடிய இக்குறிக்கு, நட்சத்திர குறிக்கு புகழும் செல்வமும் அதிகமாக கிடைக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். சனி விரலில் இக்குறிகள் இருந்தால் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்களுக்கு துர்மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். சூரிய விரலில் முதல் இரண்டு பகுதிகளில் இருந்தால் அவர்கள் மேதைகள், கலைஞர்கள், புகழடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது பகுதியில் இருந்தால் அவர்கள் பிறர் தன்னை புகழ்வதை விரும்பக்கூடியவர்களாகவும் புகழை அதிகம் பெறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். தற்புகழ்ச்சி நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். புதன் விரலில் முதல் மூன்றில் இருந்தால், புதன் விரலில் முதல் மூன்று பகுதிகளில் இருந்தால் அவர்களுக்கு சிறந்த பேச்சாளர்களாகவும், இரண்டாம் பகுதியில் இருந்தால் நம்பிக்கை துரோகம் செய்பவராகவும் இருப்பார்கள். மூன்றாம் பகுதியில் இருந்தால் நகைச்சுவை உணர்வுடன் பேசக்கூடியவர்களாகவும் சாதுரியமாக பேசுபவராகவும் அனைவரிடமும் அன்பாக இருக்கக்கூடியவர்களாகவும் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடியவர்களுமாக திகழ்கிறார்கள். இந்த பகுதியில் நட்சத்திர குறிகள் எங்கு இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.